தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேனி சீமான் பொதுக்கூட்டம் திரளாக கலந்து கொண்ட பறையர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேனியில் கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு பல்வேறு இடையூறுகள் இருந்தன. ஆனால் திரளான தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொண்டு சீமானுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். சீமானுக்கு ஏற்கலப்பை மற்றும் கேடயம் ஆகியவை பரிசளித்தார்கள். மேலும் தங்களுடைய கோரிக்கைக்கு சீமான் போராடுவதற்காக நன்றி தெரிவித்தார்கள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை தடுத்து நிறுத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திலேயே ஒரு சிறிய அமைப்பான டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான அமைப்பு பல்வேறு இடையூறுகளை செய்தது. பொதுக்கூட்டம் நடந்த அன்று காலை புதிய தமிழகம் கட்சி கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்பாடி ஒரு போராட்டம் நடத்தியது. அதாவது தென் மாவட்ட படுகொலைகளை கண்டித்தும் கள் மது போதை ஆகியவற்றை உற்சாகப்படுத்துகிற சீமானை கண்டித்தும் இந்த போராட்டம் என்று நடத்தியது. சீமான் கல் இறக்கும் போராட்டம் நடத்துகிறார், பனையேறி போராட்டம் நடத்துகிறார், கல் இறக்கக்கூடாது என்று கிருஷ்ணசாமி கூறி வருகிறார். கல் இறக்குவதற்காக போராடுகிற சீமானை கொச்சைப்படுத்தி இந்த புதிய தமிழகம் பேசி வருகிறது. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடைபெறுவதில் கலந்து கொள்வதற்காக வந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு புதிய தமிழகம் கட்சி பல்வேறு இடையூறுகளை செய்தது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய பச்சை சிகப்பு சமுதாய கொடியை கட்டி கொண்டு வந்தார்கள். அதை கட்டக்கூடாது என்று எச்சரித்தார்கள். மேலும் அவர்கள் குடிபோதையில் ரகளை பண்ணினார்கள். புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் சரக்கடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு இடையூறுகளை கிருஷ்ணசாமி ஆதரவாளர்கள் செய்தார்கள். அதே நேரத்தில் இந்த தேனி பக்கத்தில் பறையர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு அதே தேதியில் விடுதலை சிறுத்தை கட்சி அல்லி நகரத்தில் விசிகா பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. அதாவது அந்த அல்லி நகரத்தை சுற்றி பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து சீமான் மேலே பற்றா இருக்காங்க. அவங்க இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாதுங்கிறக்காக வேண்டி அதே தேதியில் அதே நாளில் அதே நேரத்தில் விசிகா பொதுக்கூட்டம் அல்லி நகரத்தில் ஏற்பாடு செஞ்சாங்க. சிந்தனை செல்வன் வந்து கலந்துக்கிட்டாப்புல. பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த சீமான் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாதுங்கிறக்காண்டி மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இதை கலந்து கொண்டாங்க. ஆனால் சீமான் மேலே பற்றாக இருக்கிற பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த விடுதலை சிறுத்தை கட்சி நடத்திய நிகழ்ச்சியை புறக்கணித்தார்கள். புறக்கணிச்சுட்டு இன்னைக்கு சீமான் பேசிய அந்த பொதுக்கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்டு பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். ஆக அந்த பறையர் சமூகத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு விடுதலை சிறுத்தை கட்சி திட்டம் போட்டுச்சு. ஆனால் அது நிறைவேறலை. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, அந்த பறையர் சமூக மக்களுக்கு பாடுபடுவதாக இருந்தால் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை நம்பித்தான் இருப்பாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி பறையர் வாக்குகளை பகடைக்காயாக பயன்படுத்துகிறது. 2 MP, 4 MLA, councillor இதை மட்டும் வாங்கி அரசியல் ஆதாயம் தேட ஆரம்பித்து விட்டார் திருமாவளவன். அதனால் பறையர் சமூகத்தை சார்ந்தவங்களை திருமாவளவன் கைவிட்டுட்டார். வேங்கை வயல் பிரச்சனையில் போராட்டம் நடத்தலை, அந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாப்புல. தமிழ்நாடு முழுவதும் பல கோயில்களில் பறையர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு கோயிலில் நுழையக்கூட உரிமை கிடையாது, அதுக்கு எதிராக போராட்டம் நடத்த மாட்டேங்கிறாப்புல. பஞ்சமி நில மீட்பு போராட்டம் நடத்த மாட்டேங்கிறாப்புல. பறையர் சமூகத்துக்காக வேண்டி விடுதலை சிறுத்தை கட்சி எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே நடத்தலை. அதனால் விசிகா தொண்டர்கள், பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமாவளவனுக்கு விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நடைபெற்ற சீமான் பொதுக்கூட்டத்தில் அவங்க திரளாக கலந்து கொண்டார்கள். இது விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. யாராக இருந்தாலும் தன்னுடைய சமுதாயத்துக்கு, நீங்கள் சமுதாயத்தை நம்பித்தானே, பறையர் சமுதாயத்தை நம்பித்தானே கட்சி ஆரம்பிச்சிங்க. அப்போ பறையர் சமுதாயத்துக்கு விசுவாசமாக இருக்கணும்ல. ஆனால் அவங்களுடைய வாக்குகளை பகடைக்காயாக வச்சுட்டு நீங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்புறம் எப்படி பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க உங்களை நம்புவாங்க? இன்றைக்கி திரளான பறையர்கள் அந்த சீமான் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்கள் இனிமேல் வந்து தமிழ் தேசியத்தை வந்து சீமான் பற்ற வச்சுட்டாப்புல, அது நெருப்பாக எரிய ஆரம்பிச்சிச்சு. அதை யாருனாலும் அணைக்க முடியாது.